தன் மகளை அளவுக்கு அதிகமாக நேசிக்கும் ஒரு தகப்பனின் உணர்வு பூர்வமான எச்சரிக்கை பதிவு தான் இது. முடிஞ்ச அளவுக்கு இந்த பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தன் மகளை சில விஷயங்களுக்காக அடிக்கடி கடிந்து கொள்வதால் அவள் அப்பாவிடம் கேட்டாள், ஏன்பா என்னை இப்படி கண்டிப்புடன் நடத்துகிறீர்கள், என்னை கொஞ்சம் சுதந்திரமாக விடலாமே என்று. ஆனால் அதை அப்பா சற்று கஷ்டமாகவே உணர்ந்தார். இதை எப்படி அவளுக்கு சொல்லிக் கொடுப்பது என யோசித்தார். ஒரு நாள் மகள் தன் தகப்பனிடம் வந்து கேட்டாள், அப்பா, நான் பட்டம் விட்டு விளையாடப் போகின்றேன், நீங்களும் வாங்க என அழைத்து கொண்டு வீட்டின் மொட்டை மாடிக்கு சென்றாள். பட்டத்தை நூலில் கட்டி பறக்க விட்டு மகிழ்ந்தாள். அப்படி மகிழ்ந்திருக்கும் வேளையில் அப்பா கேட்டார், பட்டம் மேலே பறக்க பறக்க அழகாய் இருக்கின்றது, ஆனால் அதன் விருப்பம் போல பறக்க முடியவில்லை, அதற்கு தடையாய் இருப்பது என்னம்மா என கேட்டார். மகள் பட்டென பதில் சொன்னாள், இந்த நூல்தாம்பா அதை தன் இஷ்டத்திற்கு பறக்க விடாமல் கட்டி வைக்கின்றது என்று சொன்னாள். அப்படியா என கேட்டுவிட்டு அந்த நூலை அப்படியே அறுத்து விட்டார். பட்டமும் தன் இஷ்டப்படி பறந்தது, மேலே மேலே சென்றது. அதிக வேக காற்றில் அதன் பாதிக்கப்பட்டு கிழிந்தது. பிறகு காகிதமாகி கீழே விழுந்து முள்ளிலும் புதர்களிலும் மாட்டி காகிதமாக கிழிந்து தொங்கியது. அப்பா சொன்னார், மகளே, இந்த பட்டத்தை தன் இஷ்டப்படி பறக்க விடாமல் தடுக்கவில்லை. நேரான வழியில் இந்த பட்டம் பறந்து உயரங்களை கீழடக்க இந்த நூல் உதவியாய் இருக்கின்றது. அதே போலத்தான் மகளே, உன் அப்பாவாகிய நானும் ஒரு நூல்தான், நீதான் அந்த பட்டம். நீ என்னுடைய பேச்சை கேட்டு அதன்படி நடப்பாயெனில் என் பாதுகாவலுடன் உயர பறக்கலாம். உன் இஷ்டப்படி வாழ நினைத்தால் அந்த பட்டம் கிழிந்து காகிதமானது போல உன் வாழ்க்கையும் சீரழிந்து விடும். இப்போது புரிந்திருப்பாய் ஏன் உன்னை கண்டித்தேன் என்பதை. நூலாகிய என்னை அறுத்து விடாதே என்று சொல்லும்போதே மகள் தன் அப்பாவை கட்டி அணைத்து கொண்டாள். ஆம், அன்பான பிள்ளைகளே, உங்களுக்கு இனிமையாய் தோன்றுகின்ற வழிகள் ஏராளம் இருக்கலாம். ஆனால் அவற்றின் முடிவு பயங்கரமானது. எனவே பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் இனிய வாழ்வு உங்களை வரவேற்கும். அப்பா அம்மாவின் அன்பும் கண்டிப்பும் இருந்தால் மகள் மகனின் வாழ்வு இனிமையாக அமையும். ஸோ நண்பர்களே, உண்மையிலுமே இது வந்து ஒரு வேறு லெவல் ஸ்டோரினே சொல்லலாம். அப்பா அம்மா பேச்சை கேட்டு தான் நம்ம வளரணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து சீரான வாழ்க்கையில் நல்ல ஒரு ஒழுக்கமான பிள்ளையாக வந்து நம்ம வர முடியும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு பதிவு. முடிஞ்ச அளவுக்கு இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.